SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 13/9/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை தசமி திதி இரவு 10:30 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை ஏகாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூராடம் நட்சத்திரம் இரவு 9:33 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்திராடம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சௌபாகியம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 11:07 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து காராஜை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே தசாவதார விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. தசாவதார விரதம்ங்கிறது நமக்கு புதுசா இருந்தாலும் இந்த விரதத்தினை ஆந்திரா மற்றும் கொஞ்சம் வட இந்தியர்கள் நிறைய பேர் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். தசாவதாரத்தை வச்சு வழிபடக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:01, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:07, சந்திர உதயம் என்பது பகல் 2:11, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 1:55 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:26 முதல் 6:01 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் 10:33 முதல் மதியம் 12:04 வரையிலும், யமகண்டம் என்பது மாலை 3:06 முதல் 4:37 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 7:32 முதல் 9:03 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:33 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம். பகல் 10:52 வரைக்கும் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இன்னும் 2-3 நாள் நமக்கு இந்த புரட்டாசி மாசங்கிறது பிறக்க போறது இல்லையா? இந்த புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்க்கும் பொழுது இதனை புண்ணியம் தரும் புரட்டாசி மாசம்னே சொல்றார். நம்ம எல்லாருக்குமே புரட்டாசி மாசம் அப்படிங்கிறது வரப்போறதுன்னு சொன்னாலே ஒரு கட்டுப்பாடு என்பது மனதிற்குள்ள வந்துடும் தெரியுமா? பொதுவா இந்த அசைவம் சாப்பிட்றவாள்லாம் பார்த்தா, அடடா புரட்டாசி வரப்போதா, ஒரு மாசத்துக்கு எங்க வீட்டுல நான்வெஜ்ஜே கிடையாதுப்பா, பியூர் வெஜிடேரியன் தான், எங்க வீட்டுல சுத்தமா கறியே எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா. இன்னும் ஒரு சில பேர் பார்க்கும் பொழுது புரட்டாசி மாசம்னாலே எங்க வீட்டுல எப்பயுமே அந்த திருமண் எட்டுக்கணும்னு சொல்லி கம்பல் பண்ணுவா அப்படின்னு சொல்லுவா. அதாவது புரட்டாசி மாதம் முழுக்கவே அவர்கள் நெற்றி நிறைய திருமண் இட்டுக் கொள்கின்ற அந்த பழக்கத்தினை உடையவர்களும் இருக்கிறார்கள். புரட்டாசின்னு சொன்ன உடனே நம்மையும் அறியாமல் பெருமாள் அப்படிங்கிற முகமானது நமக்கு ஞாபகத்துக்கு வந்துடுறது. அதே மாதிரி புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்னு யோசிக்கும் பொழுது புரட்டாசி மாதத்தினுடைய சனிக்கிழமை நாள்னு சொன்னாலே இந்த குழந்தையெல்லாம் கிராமத்து பக்கத்துல பார்க்கலாம், நாராயணா கோபாலா அப்படின்னு சொல்லிட்டு கையில ஒரு சொம்பை எடுத்துட்டு ஒவ்வொரு வீடா போவா. அந்த வீட்டுல அவர்களுக்கு வந்து அரிசியினை பிக்ஷை இடுவார்கள். அந்த அரிசியை கொண்டு வந்து வீட்டுல கொண்டு வந்து வச்சு அதனை இடித்து அதுல மாவிளக்கு மாவு போட்டு அதிலே பெருமாளை தரிசிப்பவர்களும் இருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு காலப்போக்கில் இந்த நாராயணா கோபாலாங்கிற வார்த்தையே நம்மளால கேட்க முடியல. அதுவும் சிட்டியில பார்த்தோம்னா சுத்தமாவே காணாம போயிடுச்சு. மீண்டும் இந்த சம்பிரதாயமானது வர வேண்டும். இதுல என்ன வெட்கம் இருக்கு? நம்ம நாராயணனுடைய பெயரை சொல்றதுக்கும் கோபாலனுடைய பெயரை சொல்றதுக்கு என்ன வெட்கம் இருக்கிறது? ஆக புரட்டாசி மாதத்துல இந்த மாதிரி ஒரு சம்பிரதாயத்தை வச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொன்னா அதை நாமும் பின்பற்ற வேண்டியது. அதன் மூலமாக பெருமாளினுடைய அருளுக்கு பாத்திரராவோம் இல்லையா? அதையும் நன்னா தெரிஞ்சுக்கணும். இது போக இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு வரும் பொழுதே நமக்கு வந்து இந்த மகாலய அமாவாசை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்துடும். இந்த புரட்டாசி மாதத்தினுடைய அமாவாசையைத்தான் மகாலய அமாவாசைன்னு சொல்லுவா. மிகப்பெரிய அமாவாசைன்னே சொல்றார். மற்ற அமாவாசை நாட்களிலே நாம் முன்னோர் வழிபாடு செய்ய மறந்திருந்தாலும் இந்த அமாவாசை நாளிலே கண்டிப்பாக செய்ய வேண்டும்ங்கிறார். மறந்தவனுக்கு மகாலயத்துல கொடு அப்படிங்கிற மாதிரி கிராமப்புறத்திலே ஒரு பழமொழிங்கிறது இருக்கும். மறந்தவன்னு சொன்னா நம்ம ஸ்ராதம் பண்றதுக்கு மறந்துட்டோம்னு இல்லை, அதாவது நம்முடைய உறவு முறைகளிலேயே நிறைய பேரை நாம் மறந்து போயிருப்போம் இல்லையா? தினசரி நினைச்சுக்க மாட்டோமே, டெய்லியும் நினைச்சுக்கிறது அப்பா அம்மா வேணா நினைச்சுப்போம், மற்றவர்களை பெற்றோர்களை தவிர மற்றவர்கள்ங்கிறது இருக்கா இல்லையா? இவா அத்தனை பேருக்குமே அவர்களை மனதிலே நினைவிலே கொண்டு, அதாவது பெரியப்பா பெரியம்மா சித்தப்பா சித்தி மாமன் மாமி மாமனார் மாமியார் மச்சினன் மச்சினனுடைய மனைவி அப்படிங்கிற மாதிரி நிறைய உறவு முறைகள். அக்கா இருப்பா, அக்கா வந்து இறந்து போயிருப்பா, இந்த மாதிரி அக்கா சகோதரி, இது போக மிக நெருங்கிய நண்பன் அப்படின்னு சொல்றா. ஆத்மார்த்தமான நண்பனுக்கும் செய்ய வேண்டும். அதே மாதிரி நம்ம சின்ன வயசுல பாடம் படிச்சிருப்போம், அந்த டீச்சர் இல்லைன்னா நான் உலகத்துல என்னால எதுவுமே பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த ஆசிரியர் இறந்து போயிருந்தால்னு சொன்னா அந்த ஆசிரியருடைய பெயரை சொல்லி குருவுக்கான தர்ப்பணத்தையும் செய்யலாம் அப்படின்னு சொல்றார். இப்படி ஆசிரியர் மட்டுமல்லாது ஆச்சாரியன் மட்டுமல்லாது எல்லோரையுமே நினைவிலே கொண்டு இதற்கெல்லாம் ஒரு படி மேலே நம்ம வீட்டுல வந்து ரொம்ப க்ளோஸா ஒரு பெட்டனிமலை வளர்த்திருந்தோம்னா அந்த பெட்டனிமலுக்கும் சேர்த்து வளர்ப்பு பிராணிகளுக்கும் இந்த நேரத்திலே நீங்கள் அந்த தர்ப்பணத்தை விடலாம் அப்படின்னு சொல்றது.
இப்படி நாம் வாழ்விலே மறந்து போன அத்தனை பேரையும் நினைவிலே கொண்டு வந்து அவர்களுக்குரிய அந்த தீர்த்தங்களையும் இதன் மூலமா இந்த மகாலய பட்சத்திலே விடலாம் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்றது. ஆக இந்த மகாலய பட்சம் என்பது, மகாலய அமாவாசை என்பது பித்ருக்களுக்கான முன்னோர்களை வழிபடுவதற்கான ஒரு காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. அந்த அமாவாசைக்கு அடுத்த நாள் பார்த்தோம்னா அதிலிருந்து நவராத்திரி அப்படிங்கிறதே ஆரம்பிச்சிடும் இல்லையா? முதல்ல முன்னோர் வழிபாடு, அதனை தொடர்ந்து அப்படியே இறை வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த மாதத்திலே இடம் பிடித்திருக்கிறது. ஆக எந்த தோஷம் இருந்தாலும், ஒரு பித்ருதோஷம் இருந்தாலும், அல்லது ஒரு தெய்வ குற்றம்னு சொல்றா இல்லையா, அது இருந்தாலும் இது அத்தனையும் நீக்கக்கூடிய ஒரு மாதமாக, இவை அத்தனையும் நீக்குகின்ற வகையிலே நமக்கு வாய்ப்புகளை தருகின்ற மாதமாக இந்த புரட்டாசி மாதமானது அமைந்திருக்கிறது. நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அத்தனையும் நீங்கி நமக்கு புண்ணியத்தை தேடி தரக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் என்பது அமைகிறது என்று சொன்னால் அது மிக இல்லை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.